ரஷ்யாவின் கம்சட்கா கிழக்கு கடற்கரை பகுதியில இன்று அதிகாலை 8.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால 4 மீட்டர் வரை சுனாமியை உருவாக்கி இருக்கிறது. இந்த விஷயம் தற்போது உலக நாடுகளிடையே ஒருவித சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்யால கம்சட்கா கிழக்கு கடற்கரை இருக்கிறது. இன்று அதிகாலை அங்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுல சுமார் 8.8 ரிக்டர் அளவாக பதிவாகி இருக்கிறது. ரிக்டர் அளவில் 4 அளவிலிருந்து 5 அல்லது 6 அளவிலாக நிலநடுக்கம் பதிவானால் அது எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் ரிக்டர் அளவில் 7க்கு மேல் கடந்தது அப்படின்னா அது சுனாமி எச்சரிக்கைக்கான அறிகுறி. ரஷ்யாவில 8.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது. இது உலகின் மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுகிறது. மேலும் ரஷ்யாவின் தூர கிழக்கு கம்சட்கா தீபகற்பத்துல 4 மீட்டர் வரை சுனாமியை உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலநடுக்கத்தால கட்டிடங்கள் குலுங்கி இருக்கிறது. ரஷ்யாவின் கடற்கரை பகுதியில் உள்ள சில இடங்கள்ல கட்டிடங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது. இதனால பொதுமக்கள் அலறி எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். கம்சட்கா தீபகற்பத்துல 1,80,000 மக்கள் வசிக்கும் ரஷ்ய நகரமான பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சட்காவிலிருந்து சுமார் 119 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோவில் 8.8 ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால ஒட்டுமொத்த கட்டிடங்களும் குலுங்கி இருக்கிறது. மேலும் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி உள்ளிட்ட பொருட்கள் அதிர்வு தாங்க முடியாமல் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது. மறுபுறம் ரஷ்யாவில் உள்ள மருத்துவமனையில ஒரு நோயாளிக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு வந்தார்கள். அப்போது எதிர்பாராத நேரத்துல நிலநடுக்கம் ஏற்பட்டதால அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள் வெளியேற மறுத்துவிட்டார்கள். தொடர்ந்து அறுவை சிகிச்சை செய்து முடித்தார்கள். நோயாளியும் மருத்துவர்களும் பாதுகாப்பாக உள்ளதாக ரஷ்ய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விஷயம் ஒருவித நெகிழ்ச்சியுமே ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலநடுக்கம் பசிபிக் கடல் முழுவதுமே ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. இதனால சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. இது மட்டுமல்ல, ஜப்பான் மற்றும் அமெரிக்காவில் கடலோர பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை வெளியேற்ற எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சீனாவிலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் குறித்து ரஷ்யாவின் கம்சட்கா ஆளுநர் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால கம்சட்காவின் ஒரு சில பகுதிகளிலும் 3 முதல் 4 மீட்டர் உயரமுள்ள சுனாமி பதிவாகி உள்ளதாக கூறியிருக்கிறார். ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனத்தின்படி ஹொக்கைடோவின் கிழக்கு கடற்கரையில உள்ள நெமுரோவைவில் சுமார் 30 சென்டிமீட்டர் உயரமுள்ள சுனாமி அலை காணப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த அலைகள் வடக்கு பசிபிக்கிலும் சுனாமியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் அமெரிக்காவின் அலாஸ்கா, ஹவாய், சிலி, சாலமன் தீவுகள் மற்றும் நியூசிலாந்தை நோக்கி தெற்கே உள்ள கடலோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஈக்வடாரின் சில கடலோர பகுதிகளில் 3 மீட்டருக்கும் அதிகமான அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டிருக்கு. இதனால கடற்கரை பகுதிகளில் வசித்து வரும் 9 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரே நாள்ல 4 நாடுகளுக்கு அடுத்தடுத்து சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ள சம்பவம் உலக அளவில் மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு.